உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டுப் பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க.
நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 20 மாதங்களான பெருங்குட்டு பெருவர்க்க நல்ல தரத்தில் உள்ள காளைக்கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல பாய்ச்சல் குணங்க. அதிக வேகம், நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல ஒரு கடும் குணமான கன்றுங்க. நிறம்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காரி நிறங்க. நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல ஒரு தெளிவான காளைக்கன்றுனே சொல்லாங்க. 20 மாதத்தில் நல்ல உயரம், நல்ல நீளங்க. நல்ல உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. திமிழமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சிக்கு திமிழமைப்பாக, நல்ல ஒரு சாயாத திமிழமைப்பாக இருக்குங்க. நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குங்க. காது அமைப்பு அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சின்ன காதுங்க. நல்ல செவி கணத்தில், நல்ல உடல் தரத்தில், நல்ல பாய்ச்சல் குணத்தில், அருந்தாடையாக தாடை இறக்கல்லாத கண்ணாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. நல்ல ஒரு வர்க்கமான கன்றுங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா
உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டுப் பண்ணை,
நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.